அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது கடந்த சில மாதங்களாகவே தேர்தல் நெருங்க நெருங்க அண்ணன் Thirumavalavan அவர்கள் மீதான அந்த வன்மம் கக்குகிற செயல், அவர் மீது தொடுக்கப்படுகிற தேவையில்லாத அந்த விமர்சனங்கள், அதாவது தேர்தலுக்காக குறிவைத்து விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியின் தலைவர் அண்ணன் திருமா அவர்களை ஒரு கூட்டம் தாக்கிக் கொண்டே இருக்கிறது. இதற்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் கூட ஒரு விஷயத்த நம்ம சொல்றதை விட நமக்கு எதிரணியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சொன்னா எப்படி இருக்கும்? அதாவது பாஜகவுக்கு முழுமையாக ஆதரவு அளிக்கக்கூடிய, அண்ணாமலைக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய, சீமானுக்கும் ஆலோசகராக இருக்கக்கூடிய அவர் வந்து ரொம்ப ஓப்பனாவே ஒத்துப்பாரு, நான் சாதிய மனநிலையில் தான் பேசுவேன், எந்த விஷயத்தையும் அணுகுவேன் அப்படின்னு பேசக்கூடியவர், அரசியல் விஷயங்களை பேசக்கூடியவர். அவருக்கும் நமக்கும் நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் அவர் வந்து சொல்லி இருக்கிற விஷயங்களை நம்ம நேயர்களுக்கு மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, அதாவது மக்களுடைய பார்வைக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த பதிவு. அதாவது துரைசாமி அவர்கள் மூத்த பத்திரிகையாளர், பாஜகவினுடைய அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை அவர் வாயாலேயே நீங்க கேட்டுட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது Thirumavalavan அவர்கள் மீது தொடர்ச்சியாக இந்த வன்மங்கள் கட்டவிழ்த்து விடப்படுகிறதே, இதற்கு என்ன காரணம், என்ன விஷயம் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன விஷயங்கள்,
விடுதலை சிறுத்தைகள் இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டியது Thirumavalavan உக்கு கடமை.
ம்.
இந்த குழந்தையை Thirumavalavan வந்து ஓனாய்கிட்ட போட்டு அழிச்சிடணும்னு நினைக்க நினைக்கக்கூடியவங்க தான் Thirumavalavan ஐ பற்றி விமர்சிக்கிறாங்க. இவங்க யாருக்குமே தலித் அக்கறையோ எந்த அக்கறையோ கிடையாது.
ம்.
அவர் விடுதலை சிறுத்தைகளை கட்சியை காப்பாற்றி ஒரு அங்கீகாரத்தை பெற்றுட்டார். கமல்ஹாசன் அவர்களும் பெருந்தன்மையா அதை கூட்டணி கட்சியில இருக்கார்.
ம்.
ரொம்ப ரொம்ப ஒரு இதா கமல்ஹாசன் அதை தெளிவாகவே அந்த விஷயங்களை பேசியிருக்கார். என்னால முடியாததை என் தம்பி Thirumavalavan பெற்றிருக்காருங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு மெக்னானிமிட்டியோட கமல்ஹாசன் அதை பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த இடம் வந்து ஒரு அழுத குழந்தை, காட்டு பகுதியில் வாழக்கூடிய ஒரு குடும்பத்துல அழுத குழந்தை குழந்தைய ஜன்னல் பக்கத்துல கொண்டு போய் வெளியே இருக்கக்கூடிய ஓனாயை காட்டி நீ அழாத, அழுதா அந்த குழந்தை உன்னை வந்து ஓனாயிட்ட போட்டுருவோன்னு சொன்ன தாய் திரும்ப திரும்ப குழந்தை அழுதும் ஜன்னலை பூட்டிக்கிட்டு குழந்தைய எடுத்துட்டு போச்சு போச்சான். அப்போ அந்த ஓனாய் சொல்லிச்சான், மனிதர்களே இப்படித்தான் சொன்ன வாக்கை காப்பாத்துறதுன்னு சொல்லிச்சான். அந்த மாதிரிதான் இந்த ஓநாய்கள் தான் Thirumavalavan இருக்கானே, ஜெயிக்கிறானே, ஐயோ அத்தா இன்னி வயிறு எரியவன் தான் இதை சொல்றான். நான் வெளிப்படையாக தான் இதை சொல்றேன். பட் சகோதரர் Thirumavalavan மேல எனக்கு விமர்சனங்கள் உண்டு, அது வேற விஷயம்.
ம்.
அது நம்ம விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. பட் அவரை பற்றி சொல்றவன்லாம் அவர் மேல நல்லெண்ணமோ நம்பிக்கையோ கொண்டவன் அல்ல.
அதுக்கப்புறமாக சரி அண்ணன் திருமா அவருடைய நிலைப்பாடு அதை வந்து ஒரு சரியா புரிஞ்சு வச்சு பேச சொல்லிட்டீங்க. அப்போ அண்ணன் திருமா அவர்கள் என்னதான் செய்ய வேண்டும்? இந்த போலியாக பணத்துக்காக எலும்பு துண்டுகளுக்காக கத்துகிற இந்த கூட்டத்திற்கு அவர் எப்படி பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அவரிடமே கேட்டால் அதற்கும் அவர் பதில் வைத்திருந்து சொல்லுகிறார்.
சகோதரர் தொல் திருமா அவருக்கு தெரியாதது இல்ல, நம்ம கருத்து தான். நீங்க வெற்றி பெறா கண்டினியூ பண்ணுங்க திமுக கூட்டணியில. என்னைக்கு நீங்க வெளியே வர்றீங்களோ அன்னைக்கு வந்து நீங்க சீஃப் சிஎம் கேண்டிடேட்னு சீமான் சொன்னாரோ, ராமதாஸ் சொல்றாரோ, விஜய் சொல்றாரோ, யார் சொல்றாரோ சிஎம் கேண்டிடேட்டா வெளியே வாங்க, நோ நத்திங் ராங். அது வரை நீங்க வெற்றி பெறா கண்டினியூ பண்ணுங்கிறதான் சகோதரருக்கு நான் சொன்னது.
இப்போ ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய அந்த இரண்டு, அதாவது அவர் அண்ணன் திருமா மீது வைத்திருக்கிற மரியாதை, அவர் பாஜகவில் இருந்தால் கூட Thirumavalavan அவர்கள் எடுக்கிற முடிவு என்பது அவர் முதலில் அவருடைய கட்சியை, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த தொண்டர்களை, அந்த சிறுத்தைகளை காப்பாற்ற வேண்டும். காரணம், அவர்கள் மனதுக்குள் போய், அதாவது Thirumavalavan அவர்கள் தலித்துக்களுக்கு எதிராக இருக்கிறார் அப்படி என்கிற ஒரு சித்தாந்தத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த எதிரிகளுடைய வேலை. அதை அவர் முதல்ல காப்பாற்றணும். இப்ப எல்லோரும் Thirumavalavan அவர்களை குறிவைத்து தாக்குவதின் நோக்கம் இப்படி தொடர்ச்சியாக விமர்சனங்களை வைத்துக் கொண்டு வந்தால் Thirumavalavan அவர்கள், டேய் என்னடா இது, எதுக்கு எடுத்தாலும் நம்மையே விமர்சனம் செய்கிறார்கள், நம்ம திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி விடலாம் அப்படின்னு அவர் வெளியேறிவிட்டால் அதற்கான நட்டம் விடுதலை சிறுத்தைக்கு தான், அதனுடைய கட்சிக்குத்தான். அதனால் தான் பல பேர் வந்து எப்படி இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படி அடிமட்டத்தில் இருந்து பல அடிகள், உதைகள், ரத்தங்கள் சிந்தி குடிசை எரிப்புகளை தாங்கி இவை எல்லாவற்றையும் விட ஒரு தலைவன் எல்லாவற்றையும் வழிநடத்தி ஒரு அரசியல் அமைப்பாய் திரட்டி இவ்வளவு பெரிய தூரத்துக்கு வந்திருக்கிறாரு. ரெண்டு எம்பி ஜெயிக்கிறாங்க, நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிறார்கள், துணை மேயர்கள் வைத்திருக்கிறார்கள், வார்டு மெம்பர் இருக்கிறாங்க, கவுன்சிலர் இருக்கிறாங்க, ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்து நிற்கிறது விடுதலை சிறுத்தை கட்சி. அந்த வைத்தறிச்சல பேசுறவன் பேச்செல்லாம் நீங்க கணக்குல எடுத்துக்காதீங்க அப்படின்னு தான் ரொம்ப தெளிவா Ravindrandhuraisamy அவர்கள் சொல்லியிருக்கிறார். அரசியல் விமர்சனம் என்பது நேரடியாக நியாயமாக இருக்க வேண்டும். அதாவது இன்னைக்கு நடக்கிற விஷயத்தை இப்ப மட்டும் பேசுறது, இதற்கு முன்னால் இருந்தது என்ன, அது யாரால் கொண்டு வரப்பட்டது, அதற்கு யார் காரணம், அதெல்லாம் யாருங்க அலசி ஆராயறதுக்கு எந்த பத்திரிகையாளர்களானாலும் சரி, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சில தற்கூரிகள் ஆனாலும் சரி, விமர்சனம் நேர்பட நேர்மையாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில நான் நம்மளே சொல்லிக்கிட்டு இருந்தா எங்க அண்ணன் நல்லவர், எங்க அண்ணன் நல்லவர் நான் சொல்லுவேன், அதை அடுத்தவங்க நம்பணும் இல்லையா? அப்போ நமக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லும் போது இதை பார்க்கிற தோழர்கள் உற்று கவனிப்பார்கள். அதாவது Ravindrandhuraisamy அவர்கள் சொல்வது சரிதான், Thirumavalavan அவர்கள் இப்போ இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் உள்வாங்கி அவசரப்பட்டு கூட்டணியை விட்டு வெளியே போனா நட்டம் யாருக்கு? அதை அவர் முதல்ல புரிஞ்சுக்குவார். அதனுடைய புரிதலின் வெளிப்பாடுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா தெளிவா அவர் வந்து தொடர்ச்சியாக சமூக நீதிக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக நியாயம் கிடைப்பதற்காக சனாதனத்தை எதிர்த்து போரிட்டுக் கொண்டே இருக்கிறார். இப்போ அவர் வெளியில வந்தா யார் கூட கூட்டணி வைப்பார்? நான் ஒரு சின்ன கற்பனைக்காக சொல்றேன், கற்பனை கூட இல்ல, இதுதான் உண்மையும் கூட. அதிமுக பாஜக கூட்டணி கடைசி நேரத்தில் கைவிடப்படுகிறது. அவங்களுக்குள்ளே ஒரு ராஜதந்திரம் போடுகிறார்கள். அதிமுக வெளியில வந்து நாங்க தனிச்சுதான் போட்டியிட போகிறோம், எங்களுக்கும் சனாதனம் எதிரிதான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பேசவிட்டால் அதை நம்பி அண்ணன் திருமா அவர்கள் அந்த இடத்துக்கு கூட்டணிக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சனாதனத்தை எதிர்க்கிறார், சமூக நீதிக்காக பேசுறாருன்னு அண்ணன் திருமா அவர்கள் அந்த கூட்டணிக்கு போயிட்டார். இப்போ எதிர்த்து நின்று பேசின வாய்கள் எல்லாம் அது வேற மாதிரி பேசணும்னு வச்சுங்களேன். இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, கூட்டணிக்கு போன பிறகு அங்க என்ன நடக்கும் தெரியுமா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்தப்படுகிறது வச்சுப்போம். வெற்றி பெற்ற அடுத்த நாளே அடுத்த நொடியே பதவி ஏற்பதற்கு முன் பாஜக உள்ளே களமிறங்கும். அவர்கள் இடத்தில் இருக்கக்கூடிய, அவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த அஸ்திரங்களை எல்லாம் எடப்பாடி அவர்கள் மீது தொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது ஒரு காலகட்டத்தில் அறிஞர் அண்ணா சொன்னார் இல்லைங்களா, இந்த கூட்டணி என்பது தேர்தல் முடிந்ததோடு முடிந்து விட்டது, தேன் நிலவு முடிந்து விட்டதுன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணன் திருமா அவர்களை பார்த்து, இந்த சனாதனத்தை காப்போம், இந்த சமூக நீதியை காப்போம்லாம் நாங்க ஆட்சிக்கு வரல, எடப்பாடி பழனிசாமி ஆகிய என்னையும் என்னுடைய கூட இருக்கக்கூடிய ஊழல் செய்த ஊழல் பெருச்சாளிகள் சகாக்களையும் என் சம்பந்தியும் என் மகனையும் காப்பாத்ததான் இந்த வேலையை பார்த்தேன். நீங்க கூட்டணி விட்டு போறதுன்னா போங்க, எங்க முதலாளி பாஜக அமித்ஷா மோடி அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் தமிழ்நாட்டுல நடக்கும்னு சொன்னா, அன்றைக்கு அண்ணன் திருமா மீது நீங்கள் திருப்பி வைக்கிற குற்றச்சாட்டுகள் என்னவாக இருக்கும்? திருமா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து விட்டார் அப்படியே கொந்தளிப்பானுங்க. இதெல்லாம் தெரியும். ஏன்னா கலைஞர் ஜெயலலிதா என்கிற ஒரு ஆளுமை என்பது வார்த்தை, சொன்ன வார்த்தைக்கு அவங்க சரியா இருந்தாங்க, கூட்டணியை மதித்தார்கள், தர்மத்தின்படி நடந்தார்கள். அந்த நம்பி கூட்டணிக்கு போலாம். எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஆளுமை நினைச்சு கூட்டணிக்கு போனா கூட்டணிக்கு போகிறவர்கள் தான் நடுத்தருவில் அசிங்கப்பட்டு நிக்கணும். இதையெல்லாம் முன்கூட்டியே தன்னுடைய அரசியல் அந்த கடந்து வந்த பாதைகள்ல எவ்வளவு பார்த்திருப்பார் அண்ணன் திருமா. இதையெல்லாம் தான் அவர் வந்து முன்னாடியே யோசிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜகவும் பாமகவும் தனித்து போட்டியிடும் போது கூட, எல்லாரும் ஒரு அணி அமைக்கும் போது, அதிமுகவும் தேமுதிகவும் நிற்கும் போது கூட அண்ணன் திருமா அவர்கள் தெளிவாக முடிவெடுத்தார், இது ஒரு நாடகம், இது நடக்காது, அதிமுகவை அழிப்பதற்காக பாஜக அண்ணாமலை செய்கிற வேலை, ஆனால் நாங்கள் சமூக நீதிக்காக போராட வேண்டும் என்றால் திமுகவோடு தான் கூட்டணியில இருப்போம் அப்படின்னு நின்னதோட விளைவு இன்னைக்கு அவர் அசிங்கப்படாம ரொம்ப கம்பீரமாக நிற்கிறார். அன்னைக்கு அவர் அங்க போயிருந்தார்னா இப்போ என்ன நடந்திருக்கும்? தேர்தல் முடிஞ்சு எட்டு மாசத்துல பாஜக வந்து அதிமுகவை மிரட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களை உட்கார வச்சுக்கிட்டு கூட்டணியை அவர் அறிவிக்கிறார். தமிழ்நாட்டுல எந்த வரலாற்றிலுமே நடந்தது கிடையாது. அது எவ்வளவு பெரிய தேசிய கட்சியாக இருந்தாலும் இங்கே கலைஞரும் ஜெயலலிதா அவர்களும் தான் கூட்டணியை அறிவிப்பார்கள், சீட்டு எண்ணிக்கையை முடிவு செய்வார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த ஆளுமை கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஆளுமையோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் என்றால், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கிற எல்லோரையும் அரவணைத்து கூட்டணி கட்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களுடைய அந்த குரல் வலையை நெரிக்காமல் தன்னுடைய ஆட்சியில் தவறு நடக்கும் போது கூட அவர்கள் வெளிப்படுத்துகிற அந்த அறிக்கைகளை அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார், கூட்டணியை கட்டி அரவணைக்கிறார். அப்படி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை விட்டு அவர் என்ன தவறு செஞ்சிட்டாருன்னு திமுக விட்டு வெளியில வரணும். குற்றம் நடக்கத்தான் செய்யும், அதை எந்த அரசு வந்தாலும் தடுக்க முடியாது. விஜய் வந்தாருன்னா தடுத்துடுவாரா? சீமான் வந்தா தடுத்துடுவாரா? இல்ல யார் வந்தாதான் தடுப்பாங்க? குற்றங்கள் மனிதனால் செய்யப்படுவது, அதை சட்டங்கள் தான் தடுக்க முடியும். சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளில் பல பேர் தப்பிச்சு வெளியில போயிடுறான். ஆக குற்றம் நடந்து கொண்டேதான் இருக்கும். இதுக்கும் அரசு சரியா செயல்படலன்றதுக்கும் அரசு எந்திரத்தில் பணியாற்றுகிற அதிகாரிகளே பல பேர் ஓநாய்களாக இருப்பதால் அரசுக்கு கெட்ட பேரு.
இப்போ ரெண்டு விதமான மனநிலையில் மக்கள் இருக்கிறார்கள். முதல்வர் நல்லவருங்க, அவர் நேர்மையான ஆட்சியை தான் கொடுக்கிறாரு. ஆனா அவருக்கு கீழே இருக்கிற சில அமைச்சர்கள், சில அதிகாரிகள், அவர்கள் செய்யற இந்த வேலையால தான் இன்னைக்கு வந்து ஒரு சில கெட்ட பேர்ல ஆட்சிக்கு வந்து சேருது அப்படி என்பது நியாயமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிதர்சனமான உண்மை. ஆனால் குடும்பம் இருந்தா அதுல சில பிரச்சனைகள், நல்லது கெட்டது எல்லாம் இருக்கும். ஆனா குடும்பம் கலையக்கூடாது, எதுவுமே கெட்டு போகக்கூடாது, குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக சில முடிவுகள் கஷ்டமா இருந்தாலும் எடுத்துதான் ஆகணும். அந்த மாதிரிதான் கூட்டணிக்குள் சில பிரச்சனைகள், சில கஷ்டங்கள், சில மன குமுறல்கள் எல்லாம் இருந்தால் கூட நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கூட்டணி அண்ணன் திருமா அந்த தர்மத்தை காத்து அங்கே பங்கு பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை தான் இவனுங்க Thirumavalavan அவர்கள் விலை போய்விட்டார், Thirumavalavan அவர்கள் இந்த மாதிரி துரோகம் பண்றார், இதெல்லாம் சொல்றவனுங்களுக்கு அதாவது சில அதாவது ஒரு தோழர் சொல்லியிருந்தார், விமர்சனம் இங்க தப்பு இல்ல, அது ஏன் நீங்க ஒருமையில பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. பேசும்போது சில பேருக்கு மரியாதையோடு நம்ம வந்து பதில் சொல்லலாம். ஆனா சில பேருக்கெல்லாம் ஒருமையில் பேசினா கூட புத்தி வர மாட்டேங்குது. ஆக வேற வழி இல்லாம தான் நம்மளும் பேச வேண்டியதா இருக்கு. விமர்சனம் விமர்சனமாக இருக்க வேண்டும், அது நேர்மையாக இருக்க வேண்டும் தான் நாங்களும் நினைக்கிறோம், நானும் நினைக்கிறேன். ஆக Ravindrandhuraisamy அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு கூட எலும்பு துண்டுகளுக்காக ஓடுகிற சில கூட்டத்துக்கு ஏன் இல்லை, சிந்திக்கவில்லை? ஏனென்றால் அங்கே சனாதனம் என்கிற சாணி அந்த மூலையில் இருக்கிறது. ஆக அவர்களுடைய செயல்பாடு இப்படித்தான் இருக்கும். அண்ணன் திருமா அவர்கள் என்பது கூட்டணி மட்டுமல்ல, அவர் இந்த தமிழ்நாட்டில் சமூக நீதி எப்போதும் பேணி காக்கப்பட வேண்டும். சனாதனம் உள்ளே வந்து ஏற்கனவே சாதி வெறி தலைவிரித்து ஆடுகிறது, ஆணவ கொலைகள் பெருகிக் கொண்டே போகிறது, கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு இப்ப நிறைய பிரச்சனை நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் பாஜக. அந்த பாஜகவை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு, அந்த குறிக்கோளோடு அண்ணன் திமுகவோடு இருக்கிறார். Ravindrandhuraisamy அவர்கள் சொன்னது போல அண்ணன் திருமா அவர்கள் திமுகவில் வெற்றி கூட்டணியோடு வெற்றி தளபதியாகவே தொடர வேண்டும் என்று நாங்களும் ஆசைப்படுகிறோம். சிறுத்தைகளையும் அதைத்தான் ஆசைப்படுவார்கள், பொதுமக்களும் அதைத்தான் விரும்புவார்கள். திருமா என்பவர் சாதிய தலைவரை எல்லாம் தாண்டி அவர் வந்து ஒரு ஒரு எல்லா மக்களுக்குமான தலைவராக, ஒரு பொது தலைவராக உருவெடுத்து விட்டார். அதனையும் தாங்க முடியாததா பல பேர் வந்து கூப்புல உட்காந்துட்டு கூவுறான், கதறான். ஆக உம் அண்ணன் திருமா அவர்கள் அவர்களுடைய முன்னெடுப்பு ஒருபோதும் தவறாக போகாது அப்படி என்பது மட்டும் நான் உறுதியாக இருக்கிறேன் என்பதை கூறி, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, பேரறிஞர் அண்ணா வாழ்க, சமூக நீதிக்காக தன் வாழ்நாளை ஒப்படைத்த கலைஞர் வாழ்க என்று கூறி, அண்ணன் திருமா என்றைக்கும் அரசியலில் ஒரு நேர்மையான தலைவராக வலம் வருவார் என்பதை யாராலும் மாற்றவும் முடியாது. அவரை யாராலும் எவனாலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அது விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.